இருக்குது. இந்த கப்ளர் வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரக்காக இருக்குது. இப்படி ஸ்ட்ரக்காக இருந்தால் நம்ம இதை செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இது உங்கள் Electrical Tricks Tamil channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து கவர்மெண்ட் மிக்சி. இந்த மிக்சியில் பார்த்தீங்கன்னா ஆர்மேச்சர் ப்ராப்ளம். இது போட்டதையும் ரொம்ப தீ வருது. தென் வந்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்காக இருக்குது. இந்த கப்ளர் வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரக்காக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு காரணத்துக்காக இப்படி ஸ்ட்ரக்காகி நிற்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரில் புஷ் போயிருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆர்மேச்சர் அடிபட்டு கட்டாயிருக்கும். அந்த கட்டானதில் நம்ம கார்பன் ப்ரெஷ் வந்து உள்ளே போய் ஸ்ட்ரக்காகி நிற்கும். அதனாலையுமே இந்த புஷ் இந்த கப்ளர் வந்து சுத்தாது. இப்போ நம்ம வந்து மோட்டர் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். அதுக்கு சீரிஸ் லேம்பில் போட்டு நம்ம இதை செக் பண்ணிக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா சீரிஸ் லேம்ப் எரியுது. ஒரு ஸ்பீடு, ஃபஸ்ட்டு ஸ்பீடு வந்து லைன் வரமாட்டேங்குது. செகண்ட் ஸ்பீடு, தேர்ட் ஸ்பீடு வருது. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து செலக்டர் சுவிட்சு, ஸ்பீடு செலெக்ஷன் பண்ணுற சுவிட்சு. இதில் வந்து ஃபஸ்ட் இதில் இல்லை, இந்த மிக்சியில் வந்து இல்லை. செகண்டு தேர்டு ஸ்பீடு மட்டும்தான் இருக்குது. நம்ம வந்து மிக்சி வந்து நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக அதில் லைட்டு எரிஞ்சுது. நம்மக்கிட்ட இருக்கிற செப்பரேட்டான ஒயர் எடுத்து ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டியது மிக்சியோட ஒயரை. பவர் பிளக் நம்ம போட்டோம், எல்லோ கலர் லைட் எரிஞ்சுது. அதனால நம்ம ஆக்சுவலாக கனெக்ஷன் எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ வந்து நம்ம பார்க்க வேண்டியது ஏன் ஸ்ட்ரக் ஆச்சுன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மேச்சர் அடிபட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இதுலேருந்து நல்லா தெரியாது நம்ம, அதனால் இந்த மோட்டரை தனியாக கழட்டி எடுக்கலாம். இந்த மோட்டர் கழட்டுருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி இருக்கிற இந்த கப்ளரை வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரூ டிரைவர் வச்சு இப்படி லேசாக நெம்புனா அந்த கப்ளர் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக ஸ்க்ரூ டிரைவரில் இந்த 4 ஸ்க்ரூவையும் வந்து கழட்டணும்.
இந்த நாப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாபை கட்டிங் பிளேடில் இப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னா வந்துடும். இதை வந்து இங்கே ஸ்க்ரூ டைப்பில், நட்டு டைப்பில் கொடுத்துருப்பான். அதை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் இந்த ஒயர் கனெக்ஷன் வந்து நீங்கள் ஒரு நோட்லேயோ அல்லது ஃபோட்டோவோ எடுத்து வச்சுட்டிங்கன்னா இந்த ஒயரை நம்ம கழட்டி விட்டுறலாம். இல்லை அப்படி பண்ண முடியாதுங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி இந்த சுவிட்சை நம்ம கழட்டி தனியாக விட்டுற வேண்டியதுதான். இந்த சுவிட்சை நம்ம தனியாக கழட்டிட்டு இதிலிருந்து நம்ம இந்த சுவிட்சை தனியாக கழட்டலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒயரை மட்டும் கழட்டிக்கலாம். கழட்டிட்டு இப்போ மோட்டரை இந்த பாடியிலேருந்து இந்த மோட்டரை ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மேச்சர் இருக்கும். ஏன் ஸ்ட்ரக் ஆகுதுன்னு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஓகே, இந்த மோட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மோட்டரை இந்த ஆர்மேச்சரை வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 8ஆம் நம்பர் போல்ட்டு போட்டிருக்காங்க. இந்த டீ ஸ்பேனரில் இந்த டீ ஸ்பேனர் யூஸ் பண்ணி இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணலாம். இப்போ இந்த ரெண்டு போல்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற இந்த டோர் செட்டை வந்து மெதுவாக கழட்டுங்க. இந்த மாதிரி கட்டிங் பிளேயரில் லேசாக இப்படி தட்டினீங்கன்னா மேலே வந்துடும். வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்க்ரூ ஒரு காடி கொடுத்துருப்பான் பார்த்தீங்களா, இந்த ஃபேனில் வந்து இந்த சின்னதாக ஒரு பெண்டு கொடுத்துருப்பான். இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூ வந்து இப்படி போடுறதுக்கு இடிக்காமல் இருக்கிற கொடுத்துருப்பாங்க. அதே இடத்துல இந்த ஸ்க்ரூவோட காடி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் ரிமூவ் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். வந்ததுக்கப்புறம் இந்த ஆர்மேச்சரை நம்ம வெளியே எடுக்கணும். ஏன் ஸ்ட்ரக் ஆகுதுன்னு பார்க்குறதுக்கு வெளியே எடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வெளியே எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கார்பன் ப்ரெஷ்ஷை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். அதுக்கு வந்து சின்னதாக இங்கே மார்க் பண்ணிக்கங்க. எந்த இடத்துல இருந்து எந்த ஒயரை ரிமூவ் பண்ணுறேன்னு மார்க் பண்ணிக்கங்க. ஜஸ்ட்டு அதை வந்து நேர் பண்ணி விட்டுட்டு இழுத்திங்கன்னா வந்துடும். வந்ததுக்கப்புறம் இந்த ப்ரஷ் வந்து லைட்டாக உள்ளெழுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் ப்ரஷ் வெளியே எடுத்துடாதீங்க. ரிமூவ் பண்ணி ஜஸ்ட் இந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் இது மெதுவாக அப்படியே எடுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஆர்மேச்சரோட சாஃப்டில் ஒரு பால்ரஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த பால்ரஸ் வந்து பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பால்ரஸ் வந்து தனியாக கிடைக்காது. இந்த பால்ரஸ் தான் வந்து இந்த ஆர்மேச்சரை ஃப்ளெக்சிபிளாக ஓட வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து ஆர்மேச்சர் வந்து நம்ம ரிமூவ் பண்ணதையுமே நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது ஆர்மேச்சர் ஏதாச்சும் அடிபட்டிருக்கான்னு பார்க்கணும். ஏன் ஸ்ட்ரக் ஆகுதுன்னு அடிபட்டிருக்கான்னு பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா எந்த அடிபடலை. உங்களுக்கு இந்த டோர் செட்டோட புஷ்ஷுமே நல்லா தான் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்க்கும்போது இரும்பு கம்பி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆர்மேச்சர் சென்டரில் இருக்கிற கம்பியை வந்து பார்க்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த இரும்பு கம்பி வந்து உங்களுக்கு விலகி இருக்குது. ஜஸ்ட் வந்து இப்படி சுற்றும் போது இந்த எக்ஸ்ட்ரா நீட்டிட்டு இருக்கிற கம்பி வந்து உங்களுக்கு வந்து இதில் இந்த ஆர்மேச்சரோட காயிலோட இந்த இடத்துல படும்போது உங்களுக்கு ஸ்டக் ஆகி நின்றுது. அதனால தான். மற்றபடி இதில் புஷ்ஷும் நல்லா இருக்கு, ஆர்மேச்சரும் ஷார்ட் ஆகலை. இந்த கம்பி விலகணுங்காட்டி ஈஸியாக அதை போய் மாட்டிக்குது. அதையும் நம்ம ஈஸியாக ரெடி பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சுற்றியில் இந்த மாதிரி சுற்றியில் இருக்குது பார்த்தீங்களா? தயவு செஞ்சு இந்த இடத்துல எங்கேயும் அடிக்க வேண்டாம். எங்கே ஓப்பன் ஆகிருக்குதோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கம்பியெல்லாம் ஈவனாக இருக்குது, இங்கேயும் ஈவனாக இருக்குது. இந்த கம்பி மட்டும் உங்களுக்கு வெளியே நீட்டிகிட்டு இருக்குது. அந்த நீட்டிட்டு இருக்கிற கம்பியை நம்ம ஜஸ்ட்டு லேசாக அடிச்சிங்கன்னா போதும். இங்கே உள்ளே இருக்கிற கம்பிக்கு காயில் கட்டின காயிலுக்கு அடிபடாமல் மேலே இந்த கம்பியை மட்டும் அடிங்க. அடிச்சுட்டா ஈவனாக ஆயிரும். ஈவன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் இன்சர்ட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் இன்சர்ட் பண்ணுறதுக்கு இந்த காயிலை இதில் ஃபிட்டிங் பண்ணிவிட்டு இந்த பால்ரஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயே போடலாம். போட்டு உங்கள் வீட்டில் ஆயில் இருந்தால் லேசாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து க்ரீஸ் அப்ளை பண்ணுறேன். கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக ரன்னாக இருக்குது. அதே மாதிரி அந்த பால்ரஸ் குண்டு வந்து கொஞ்சம் பசைத்தன்மையோட நல்லா பிடிச்சிக்கும். இப்போ மறுபடியும் நம்ம இந்த காயிலுக்குள்ளே விடுறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஆர்மேச்சர் வந்து ஃப்ரீ ஆயிருச்சு, ஃப்ரீயாக சுற்றுது. ரொம்ப ஈஸியான வழி. இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து எப்போதாவது ஒரு டைம் ஆகும். அந்த ஆர்மேச்சரோட கம்பி வந்து இந்த மிக்சி கஸ்டமர் வந்து கீழே போட்டிருப்பாங்க, இல்லை ரன்னிங்கில் வந்து கீழே விழுந்திருக்கும். அதனால் வந்து அந்த கம்பி வந்து விலகி இருக்குது. இந்த கம்ப்ளைண்ட் வந்து ரொம்ப அரிதான கம்ப்ளைண்ட்டு, அவ்வளோ சீக்கிரம் வராது. இப்போ நம்ம மேல் டோர் செட்டு போடலாம். இந்த டோர் செட்டோட காடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேனில் காடி கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்புமே கீழ் டோர் செட்டோட ஸ்க்ரூ காடியுமே இந்த மெயின் காயில் இருக்கிற ஸ்க்ரூ காடி ப்ளஸ் இந்த ஃபேனோட இந்த கேப்பு மூணுமே ஒரே மாதிரியாக இருக்கும்போது இந்த ஸ்க்ரூ செட் இருக்கும், இந்த ஸ்க்ரூ காடி. இதை வந்து நம்ம ஜஸ்ட்டு பிளேஸ்மெண்ட் பண்ணால் போதும். இப்போ வந்து இங்கிருந்து நேராக பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டு கேப் தெரியும். இதை வச்சுட்டு நம்ம கட்டிங் பிளேயில் அல்லது சுற்றியில் ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு தட்டு தட்டினா போதும். இப்போ வந்து இந்த நம்ம போல்ட்டு போடலாம். இந்த மோட்டர் நம்ம ஃபிட்டிங் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காயில் வந்து ஃப்ரீயாக ரொட்டேஷன் ஆகுது. பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த வித ஸ்டக்கும் இல்லாமல் ஃப்ரீயாக அந்த காயில் வந்து ரொட்டேஷன் ஆகுது. அந்த சின்னதாக ஒரு கம்பி வந்து இந்த காயிலேருந்து வெளியே வந்துருச்சு. அதனால் இது வந்து ரொட்டேஷன் ஆகாமல் நின்றுருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஈஸியாக ரொட்டேஷன் ஆகுது. இப்போ வந்து நம்ம மறுபடியும் இந்த கார்பன் ப்ரெஷ் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஜஸ்ட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த லாக் போட்டு விட்டுடலாம். நீங்கள் இதை கழட்டிட்டிங்கன்னா தென் போடும்போது உங்களுக்கு காயில், அதாவது இப்படி திரும்பி போட்டிங்கன்னா மோட்டர் வந்து ரிவர்ஸில் ஓட ஆரம்பிச்சிடும். அதனால் மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது ஃபிட்டிங் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இதை உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு லாக் போட்டுட்டு திருப்பி இந்த சைடு இன்சர்ட் பண்ணி லாக் போட்டுருங்க. என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் நீங்களே உங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு கழட்டி பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவுமே நீங்கள் வீட்லேயே எலக்ட்ரிக்கல் பொருளை வீட்லேயே ரெடி பண்ணுற மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. எளிய முறையில் வீட்டில் இருக்கிற டூல்ஸை வச்சு பண்ணிக்கலாம். பெருசாக இந்த டூல்ஸ் எல்லாம் நான் இன்னும் யூஸ் பண்ணல. ஒரு சுத்தியல், ஒரு கட்டிங் பிளேயர், 8ஆம் நம்பர் ஸ்பேனர் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். நம்ம இதே ஃபிக்ஸிங் பண்ணியாச்சு. நல்லா ஃப்ளெக்சிபிளாக ரொட்டேஷன் ஆகுது. இப்போ நம்ம மறுபடியுமே இந்த பாடியில் மோட்டரை இன்செர்ட் பண்ணலாம். இந்த ஒயரெல்லாம் எதுவுமே நீங்கள் கழட்ட வேண்டியதில்லை. ரொம்ப ஈஸியாக உள்ளெடுத்து மறுபடியும் அதே மாதிரி போட வேண்டியது தான். இப்போ நீங்கள் காயிலை இப்படி பிளேஸ்மெண்ட் பண்ணி உட்கார வைக்கும்போது பின்னாடி திருப்பி இந்த ஒயர் இதுக்கு 10 தான் பார்த்துக்குங்க. இந்த சுவிட்ச் போடுற காடிக்கு 10 தான் பார்த்துக்குங்க. அதாவது ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஞாபகம் வச்சு காயிலை உட்கார வச்சுக்குங்க.
ஓகே, ஒயர் பத்தாமல் இருந்துச்சு, நான் இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த வித ஷேக்கும் இல்லை. இந்த ஆர்மேச்சரானது ஃப்ரீயாக ரன் ஆகுது. இப்போ வந்து நம்ம மேல் கேப்பை போடலாம். இதான் வந்து மேல் கேப்பு. இதுக்கு இந்த காயிலோட மோட்டரோட ஹெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புஷ் வரும். இந்த புஷ்ஷை இன்சர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மேலே இருக்கிற கேப் எடுத்து ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், ஸ்க்ரூவோட காடி பார்த்து இன்சர்ட் பண்ணி வைக்கலாம். வச்சுட்டு மேலே ஒரு கை பிடிச்சிட்டு நீங்கள் அப்படியே வந்து இப்படி திருப்ப வேண்டியதுதான். ஓகே, திருப்பினதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரூவோட காடி மட்டும் கரெக்டாக பார்த்து மோட்டரோட பாடி ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா எல்லா மிக்சிலையுமே கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். மேலே போடுற இந்த மூடியோட ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்து கம்மியாக இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம ஹைட்டாக இருக்கிற ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணலாம். இது ஆக்சுவலாக மோட்டரை வந்து ஓப்பன்லேயே வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். அது வந்து அவ்வளோ பாதுகாப்பானதாக இருக்காது. மோட்டர் வந்து ஆர்பிஎம் வந்து ஸ்பீடு அதிகம், நம்ம மேலே வந்து மோட்டர் பற்றும், அல்லது நம்ம கையில் மோட்டர் பிடிக்க முடியாது. பண்ணியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவிட்சை நம்ம இருந்தபடியே மாட்டிக்கலாம். இந்த சுவிட்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளாஸ்டிக் புள்ளி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து இந்த ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் வச்சு ஜஸ்ட்டு நீங்கள் இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த நட்டை போட்டிங்கன்னா டைட் பண்ணிங்கன்னா நின்றும். இந்த பாடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கழட்டும் போது எல்லா விஷயத்தையும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த சுவிட்சை இப்படி திருப்பி போட்டிங்கன்னா 1ஆம் நம்பர் ஸ்பீடு 3ஆம் நம்பருக்கு போயிடும். அப்போ நீங்கள் ஆன் பண்ணதுமே ஹை ஸ்பீடாக ஓடும், அப்புறம் மீடியம் ஸ்பீடு, அப்புறம் ஸ்லோ ஸ்பீடு, அந்த மாதிரி மாறி வந்துடும். அதனால் எல்லா பார்ட்ஸையுமே கழட்டும் போது மார்க் பண்ணிக்கங்க. மாட்டிட்டு கட்டிங் பிளேயரில் சும்மா அளவாக டைட் வைங்க, கை டைட் வச்சா போதும். இந்த கேப் போட்டுருங்க. நாப்பை போட்டுட்டு இப்போ இந்த ஓவர்லோடு சுவிட்சு, அந்த சுவிட்சில் வந்து ரெண்டு பிளாக் கலர் ஒயர் இருந்துச்சு. மோட்டர்லேருந்து வர்ற நெகட்டிவுமே பவர் சோர்ஸ்லேருந்து வர்ற நெகட்டிவுமே இந்த சுவிட்சில் இருந்துச்சு.
தென் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம மிக்சி செக் பண்ணும்போது 1ஆம் நம்பர் ஸ்பீடு வந்து ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு. அது ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒயிட் கலர் சுவிட்ச் வந்து 1ஆம் நம்பர் ஸ்பீடு. இதை வந்து நம்ம இந்த பின்னில் கொடுத்துருந்தாங்க. இதை வந்து இப்போ நம்ம மாற்றி கொடுத்துட்டோம். அப்போ வந்து 1ஆம் நம்பர் ஸ்பீடு இப்போ ஒர்க் ஆகுது. இப்போ நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ நம்ம சீரிஸ் லேம்பில் போட்டு மூணு ஸ்பீடுமே லைன் வருதான்னு செக் பண்ணலாம். எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே ஃபஸ்ட்டு நம்ம சீரிஸ் லேம்பில் போட்டு செக் பண்ணுறது தான் நல்லது. நம்ம கழட்டி மாட்டும் போது ஏதாச்சும் ஒரு வகையில் ஷார்ட்டாக இருந்தால் நம்ம டைரெக்டாக கரண்ட்டில் போட்டால் வீட்டில் இருக்கிற எல்லா ஸ்பேருமே ஃபியூஸ் போயிடும். இப்போ வந்து நான் இன்சர்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது, first speed, second speed, third speed, எல்லா ஸ்பீடுக்குமே வந்து உங்களுக்கு லைன் வருது. இப்போ வந்து நம்ம டைரெக்டாக கரண்ட்டில் போட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மிக்சி வந்து ரன் ஆகுது. சின்னதாக ஒரு பின்னு தான் அந்த ப்ராப்ளம். இப்போ மேலே நம்ம கப்ளர் போட்டுடலாம். இந்த கப்ளர் போட்டால் தான் உங்களுக்கு மிக்சி ரன் ஆகிறது தெரியும். இப்போ நம்ம ஓகே, அடுத்து வந்து நம்ம பேக் சைடு இருக்கிற ஸ்க்ரூ போட்டால் நம்மளுடைய இந்த ஒர்க்கு முடிஞ்சுது. இது வந்து உங்கள் வீட்டிலேயே வந்து சிம்பிளாக ஈஸியாக நீங்களே பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் பொருள் ரிப்பேர் ஆனாலுமே ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்த்து உங்களால் முடியுதான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். என்ன ப்ராப்ளம்னு ஃபைண்ட் அவுட் பண்ணி தெரிஞ்சுட்டா அதை ரெடி பண்ணுறது ஈஸி தான். இதே மாதிரி நிறைய எலக்ட்ரிக்கல் பொருள் சம்மந்தப்பட்ட ரிப்பேரிங் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோ நம்ம சேனலில் நிறைய வீடியோ இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஓகே, இப்போ வந்து இந்த மிக்சி வந்து ஃபுல்லாக ரெடி ஆயிருச்சு. சின்ன பிரச்சனை தான். இதுக்கு வந்து நீங்கள் கடைக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஓப்பன் பண்ணி என்ன ப்ராப்ளம், ஃபிசிக்கலாக ஏதாச்சும் டேமேஜ் ஆயிருக்கான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். அப்புறம் நம்ம காயில் வந்து பிரச்சனை அப்படின்னா செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் பொருளையுமே ஓப்பன் பண்ணி ஃபிசிக்கல் டேமேஜ் ஏதாச்சும் இருக்கான்னு பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் அப்படி நான் எல்லாம் நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், உங்களால் முடியாதுங்கிற பட்சத்தில் நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். Okay, thank you friends.